ஆண்டாண்டு காலமாக நீங்கள் நம்ம 1945லேருந்தே நம்மளுக்கும் பாகிஸ்தானுக்குங்கிறது ஒரு தொடர்ந்து தொடர்ந்து பிரச்சனைகள் தான் வச்சுக்கோங்களேன். சில காலகட்டங்களில் மட்டும் ஒரு அமைதியாக இருக்கும். அதுக்கப்புறம் திருப்பி அவங்களுக்கு ஏதாவது உள்நாட்டு குழப்பம் வந்தது. பாகிஸ்தானுடைய வளர்ச்சியை பார்த்தீங்கன்னா ரொம்ப மைனஸ் ஆகிடுச்சு.
ம்ஹ்ம். ம், ம்.
நீங்கள் பொருளாதாரம் கடுமையான வீழ்ச்சியில் இருக்குது. அது நீங்கள் அமெரிக்கான்னு ஒரு நாடு இல்லைன்னா நீங்கள் பாகிஸ்தான் சோமாலியாவாயிருக்கும். தீவிரவாதிகளுக்கான ஒரு ஆதரவு, நீங்கள் தீவிரவாதிகளுக்கு அவங்களுக்கு தான் அந்த ராஜ மரியாதை.
ம். ம்.
இராணுவ பாதுகாப்பில் தீவிரவாத குழுக்களோட தலைவர்கள் இருக்கிறாங்க.
ஓ!
குறிப்பாக சொன்னால் லஷ்கர் இ தொய்பாவுடைய தலைவர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இராணுவ முகாமில் இருக்காங்க.
ம். ஓ!
அவங்க அங்கேருந்து கூட தங்களுடைய தீவிரவாத குழுக்களுக்கு அங்கேருந்து அவங்க வந்து கட்டளையை பிறப்பிக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கு. இது மும்பை தாக்குதல் ஆரம்பிக்கிட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா, புல்வாமா தாக்குதல், பெல்காம் சொல்லுங்க, எல்லா விஷயங்கள்லையும் பார்த்தீங்கன்னா இது எல்லாத்துலேயுமே பாகிஸ்தான் இராணுவம் தொடர்புடைய விஷயங்களாக இருக்கும். இந்த சங்கீத வார்த்தைகள்னு சொல்லுவாங்கள்ல, சில விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இன்டெலிஜென்ஸ் பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா எங்கேருந்து வந்திருக்கு, அவங்களுக்கு சிக்னல் எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இராணுவ முகாம்லேருந்து தான் வந்திருக்கும்.
ம். ம்.
விசாவை வந்து நம்ம ரத்து பண்ணுறோம்.
ரத்து பண்ணியிருக்கோம். ம்.
அதே மாதிரி தூதர்களுடைய திருப்பி வாங்குறது, நீங்கள் சம்மன் அனுப்பி அவங்கள வர சொல்லி அவங்கள வார்ன் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இது நம்ம பண்ணால் அவங்களும் பண்ணுறாங்க.
ம். ம்.
நீங்கள் அதான் பிரச்சனை.
ம்.
இந்தியா என்னென்ன பண்ணுதோ அது பாகிஸ்தான் பண்ணும்.
ம், ம், ம்.
இப்போ இந்த முறை தான் ஒரு என்ன பண்ணுது, சிந்து நதியை வந்து நம்ம ஃபஸ்ட் டைமாக நம்ம கை வைக்கிறோம்.
ரத்து ரத்து பண்றோம். அந்த ஒப்பந்தத்த.
ஆமாம், நீங்கள் வந்து திபெத்து வழியாக வர்ற சிந்து நதி இந்தியா வழியாக போய் பாகிஸ்தானுக்கு போகுது.
ம், ம்.
வந்து கிட்டத்தட்ட 1965ல் ஏற்பட்ட சிந்து நதி ஒப்பந்தத்தை இந்த முறை பிரேக் பண்ணி ஃபஸ்ட் டைமாக அதை கட் பண்ணுறோம்.
ஓ! ம்.
எவ்வளோ எத்தனை லட்சம் ஏக்கருக்கான வந்து பாசனம் பாதிக்கப்படுது, லட்சக்கணக்கான மக்கள் குடிநீர் பாதிக்கப்படுது.
ஆமா. ம், ம்.
இது வந்து அரசுக்கு பயப்படுவாங்க.
ம், ம், ம்.
ஆஹா, இவ்வளோ பேர் பாதிக்கப்படுறாங்க, அத்தியாவசியம் கைவிக்கிறாங்கன்னு.
அத்தியாவசியத்திலே கை வச்சுட்டாங்க. ம்.
ஆனால் இராணுவம் அதை வந்து கௌரவ பிரச்சனையாக நினச்சிக்கும். ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் சண்டையை பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஆண்டு ஆண்டு காலமாக நடந்துக்கிட்டு இருக்கு. என்ன அதே மாதிரி நீங்கள் நம்மளுடைய இராணுவ பலத்தையும் பாகிஸ்தான் பலத்தையும் பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிட்டத்தட்ட தொடர்ந்து சண்டைங்கிறது ஒரு 40லேருந்து 60 நாள் இருக்கும்.
ம், ம், ம்.
உக்கிரமான சண்டை நடக்கும் அப்படின்னு இன்னைக்கு இந்தியா உடைய, அதாவது பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் உள்ள மட்டுமே 44 இடங்கள்ல இராணுவ கட்டுப்பாட்டில் தீவிரவாத பயிற்சி முகாம்கள் இருக்குது அப்படிங்கிறத இந்தியா ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்குது.
ஓ!
கண்டிப்பாக நீங்கள் ஒரு விஷயந்தான், நீங்கள் நம்மளுக்கு அண்டை நாடுகள் எல்லாமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சைனாவுடைய நட்புறவு நாடுகளாக இருக்குது.
ம், ம், ம்.
சைனாவுக்கும் நம்மளுக்கும் எப்பயுமே வந்து ஒரு அதுன்னு தான் பிரச்சனையே நம்மளுக்கு.
எதிரான ஒரு நிலை. ம், ம்.
இப்போ நம்மளுக்கு வந்து நம்ம அடிக்கணும்னு முடிவு பண்ணோம்னா பாகிஸ்தான் உடனே நேராக யார்கிட்ட போய் நிற்கும்?
ம். சைனாட்ட போய் நிக்கணும்.
சைனாட்ட ஹெல்ப் கொடுங்கன்னு கேட்கும்.
ETamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ETamil நியூஸினுடைய ஆசிரியர் மற்றும் மூத்த பத்திரிகையாளர் திரு செந்தில் சார் இருந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்போ இந்தியா பாகிஸ்தானோட எல்லை பகுதியில் ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலை வந்து எட்டியிருக்கிறத பார்க்க முடியுது. பாகிஸ்தானோட இராணுவத்தினர் தற்போது தாக்குதலை வந்து ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ற செய்திகளும் நம்ம அண்மை செய்திகளில் பார்க்குறோம். இப்போ போர் மூளக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் வந்து இருக்கா? நம்முடைய இராணுவ வீரர்களும் 2 பேர் வந்து ஒரு காயமடைந்திருக்கக்கூடிய ஒரு காட்சிகளும் நம்ம வந்து பார்த்துருக்கோம். அதே போல் பயங்கரவாதிகளினுடைய இல்லம் என்ற ஒரு கண்டறியப்பட்டு அவர்களுடைய இல்லங்களும் வந்து தகர்க்கப்பட்டிருக்கு.
தகர்க்கப்பட்டு
இந்த சம்பவங்கள்லாம் இப்போ லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் என்ன சார் வருது?
இல்லை, இப்போ நீங்கள் ஆண்டாண்டு காலமாக நீங்கள் நம்ம 1945லேருந்தே நம்மளுக்கும் பாகிஸ்தானுக்குங்கிறது ஒரு தொடர்ந்து தொடர்ந்து பிரச்சனைகள் தான் வச்சுக்கோங்களேன். சில காலகட்டங்களில் மட்டும் ஒரு அமைதியாக இருக்கும். அதுக்கப்புறம் திருப்பி அவங்களுக்கு ஏதாவது உள்நாட்டு குழப்பம் வந்தது, இராணுவம் வந்து ஒரு பவர்ஃபுல்லாக. எப்பயுமே பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரு பெரிய நேர்மாறான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து பிரதமர் தான் வந்து பவர்ஃபுல். பட் அங்கே இராணுவ தளபதி தான் எப்பயுமே பவர்ஃபுல்லாக இருப்பாங்க அவங்க.
ஓ!
நீங்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட நீங்கள் அரசு இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா இராணுவ கட்டுப்பாட்டில் தான் அரசு இருக்கும்.
அரசு. ம், ம். ஓ!
நீங்கள் பாலிசி விஷயங்களில் நீங்கள் இராணுவத்தை எதிர்த்தோ இல்லை இராணுவக்கு எதிரானவோ எந்த ஒரு டிசிஷன் எடுத்தாலுமே வந்து அது அவங்களுக்கு மைனஸ் ஆகிடும். அது இராணுவ புரட்சியில் பார்த்தீங்கன்னா அது கடந்த ஆண்டுகால பல ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா நீங்கள் நவாப் ஷெரீஃபில் ஆரம்பித்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ப்ளூட்டோவில் ஆரம்பித்து எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அவனுக்கு இராணுவத்தில் ஆதிக்கம் தான் அதிகமாக இருக்கும்னு வச்சுங்களேன்.
ம், ம். ம், ம். இராணுவத்தினுடைய ஆதிக்கம் தான் அதிகமாக இருக்கும். ஓ!
அந்த வகையில் தான் நீங்கள் அதனால தான் இன்றைக்குமே வந்து ஆக்குபைடு காஷ்மீர் இருக்குல்ல, நம்ம ஆக்கிரமிப்பட்டு காஷ்மீர்லலாம் இராணுவமே வந்து தீவிரவாதிகள் முகாம்களை நடத்துவதாக நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறோம்.
அதனால தான். ம்,
அதுக்கு ஆதாரங்கள் நிறைய இருக்குது. அதாவது எப்பயுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த தீவிரவாத குழுக்களுக்கான பயிற்சி முகாம்களை இராணுவமே நடத்துறது தான் ஒரு சங்கடமான ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்களேங்க பாகிஸ்தானில்.
ம், ம், ம்.
நீங்கள் அதனால தான்
காரணம் இந்தியாவுக்கு வந்து நம்ம ஒரு இம்சை கொடுத்துக்கிட்டே இருக்கணும், அங்க இருக்கக்கூடிய ஒரு அசாதாரண சூழ்நிலை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துக்காக ராணுவமே உற்பத்தி செய்யுது.
நீங்கள் அதுதான் நீங்கள் அதனால் தன்னுடைய நீங்கள் கிட்டத்தட்ட பாகிஸ்தானுடைய வளர்ச்சியை பார்த்தீங்கன்னா ரொம்ப மைனஸ் ஆகிடுச்சு.
ம், ம், ம்.
நீங்கள் பொருளாதாரம் கடுமையான வீழ்ச்சியில் இருக்குது. அது நீங்கள் அமெரிக்கான்னு ஒரு நாடு இல்லைன்னா நீங்கள் பாகிஸ்தான் சோமாலியாவாயிருக்கும்.
ஓ.
நீங்கள் பொருளாதார உதவி இல்லைன்னான்னு வச்சுக்கங்களேன் சோமாலியாவாயிரும். கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பேர் பட்டினியில் இறந்துருப்பாங்க. இப்படி தான் சூழ்நிலையாக இருக்குது. காரணம் என்னென்னா தீவிரவாதிகளுக்கான ஒரு ஆதரவு.
ம்.
நீங்கள் தீவிரவாதிகளுக்கு அவங்களுக்கு தான் அந்த ராஜ மரியாதை.
ம்.
இராணுவ பாதுகாப்பில் தீவிரவாத குழுக்களுடைய தலைவர்கள் இருக்கிறாங்க.
ஓ.
குறிப்பாக சொன்னால் லஷ்கர் இ தொய்பாவுடைய தலைவர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இராணுவ முகாமில் இருக்காங்க.
ம், ம். ஓ.
அவங்க அங்கேருந்து கூட தங்களுடைய தீவிரவாத குழுக்களுக்கு அங்கேருந்து அவங்க வந்து கட்டளையை பிறப்பிக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது.
ம், ம்.
இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால தான் அங்கே எப்படின்னா தீவிரவாதிக குழுக்களும் இராணுவமும் பின்னி பிணைஞ்சு இருக்கிறதுனால ஒன்றுமே தவிர்க்கவே முடியல. யார் கவர்மெண்ட் வந்தாலும், யார் பிரதமர் ஆனாலும், யார் அதிபர் ஆனாலும் அங்கே ஒன்றுமே செய்ய முடியாது. காரணம் என்னென்னா ஆண்டாண்டு காலமாக இப்படி நீங்கள் வந்து மும்பை தாக்குதல் ஆரம்பிக்கிட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா, புல்வாமா தாக்குதல், பெல்காம் தொல்லுங்க, எல்லா விஷயங்கள்லையும் பார்த்தீங்கன்னா இது எல்லாத்துலேயுமே பாகிஸ்தான் இராணுவம் தொடர்புடைய விஷயங்களாக இருக்கும். இந்த சங்கீத வார்த்தைகள்னு சொல்லுவாங்கள்ல, சில விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இன்டெலிஜென்ஸ் பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா எங்கேருந்து வந்திருக்கு, அவங்களுக்கு சிக்னல் எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இராணுவ முகாம்லேருந்து தான் வந்திருக்கும்.
ம். ம், ம்.
பட் இராணுவ முகாம்ல இராணுவம் சொல்லியிருக்கா இருக்காது. இராணுவ முகாமில் இருக்கிற பயங்கரவாத குழுக்களுடைய தலைவர்களுடைய மூலியமாக அப்படி போயிட்டு இருக்குது.
குழுக்களுடைய தலைவர்கள் பேசுவாங்க. ஓ, ஓ, ஓ.
இது ஒன்றுமே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்குது. இது வந்து நீங்கள் பாகிஸ்தான் அதிபராக யார் வந்தாலும் அவங்களுக்கு அப்பாற்பட்ட விஷயம் இது.
ம், ம். ஓஹோ.
நீங்கள் இதுதான் ஒரு சூழ்நிலை. இப்போ இது இதே மாதிரி தான் பில்காம் மேட்ரும்.
ம்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து அப்பாவி 26 பேர் சுட்டுக் கொல்லப்பட்ட விஷயம் வந்து, ஏன்னா நீங்கள் இப்படியே தொடர்ந்து போயிட்டே இருந்ததுன்னா நீங்கள் சரியாக இருக்காதுல்ல. இது இந்தியா ஒரு கடுமையான எதிர்ப்பையும் அதற்கு எதிரான ஒரு விளைவை ஏற்படுத்தினால்தான் கொஞ்சம் வந்து பாகிஸ்தானில் உள்ள தீவிரவாத குழுக்களோ பயப்பட வேண்டிய அப்போ தான் பயப்படுவாங்க.
ம், ம்.
ஸோ அந்த ஒரு சூழ்நிலையில் தான் இப்போ அடுத்தடுத்த விஷயங்கள்ல இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம், விசாவை வந்து ரத்து பண்ணுறோம்.
ம், ம். ரத்து பண்ணியிருக்கோம். ம்.
அதே மாதிரி தூதர்களுடைய திருப்பி வாங்குறது, நீங்கள் சம்மன் அனுப்பி அவங்கள வர சொல்லி அவங்கள வார்ன் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இது நம்ம பண்ணால் அவங்களும் பண்ணுறாங்க.
ம், ம்.
நீங்கள் அதான் பிரச்சனை.
ம்.
இந்தியா என்னென்ன பண்ணுதோ அது பாகிஸ்தான் பண்ணும்.
ம், ம்.
இப்போ இந்த முறை தான் ஒரு என்ன பண்ணுது, சிந்து நதியை வந்து நம்ம ஃபஸ்ட் டைமாக நம்ம கை வைக்கிறோம்.
ரத்து பண்றோம் அந்த ஒப்பந்தத்த.
ஆமாம், நீங்கள் வந்து திபேத்து வழியாக வர்ற சிந்து நதி இந்தியா வழியாக போய் பாகிஸ்தானுக்கு போகுது.
ம், ம்.
வந்து கிட்டத்தட்ட 1965 ஏற்பட்ட சிந்து நதி ஒப்பந்தத்தை இந்த முறை பிரேக் பண்ணி ஃபஸ்ட் டைமாக அதை கட் பண்ணுறோம்.
ஓ!
தண்ணி, ஏன்னா அந்த தண்ணி சிந்து நதி தண்ணி வந்து 30% தான் நம்மளுக்கு, 70% பாகிஸ்தானுக்கு.
ஓ!
அப்படி தான் அந்த ஒப்பந்தம்னு வச்சுக்கோங்களேன்.
ஸோ முழுக்க முழுக்க அதையே டிபெண்ட்ஸ் பண்ணி பாகிஸ்தான் இருக்குன்னு சொல்ல வர்றீங்க. ஓ!
ஆமாம், காரணம் என்னன்னா சிந்து நதியும் கிளை நதிகளுமே கிட்டத்தட்ட 6 கிளை நதிகள் இருக்குது சிந்து நதிக்கு.
ஓ! ம்.
ஸோ அது எல்லாமே பாகிஸ்தானுடைய வளமே அந்த அந்த சிந்து நதிக்கு தொடர்புடைய விஷயங்கள். அதனால தான் ஃபஸ்ட் டைமாக இந்த ட்ரிப்பு இந்தியா வந்து சிந்து நதி ஒப்பந்தத்தை பிரேக் பண்ணி அதை வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கு. இதுதான் இப்போ பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய நெருடலாக இருக்குது, வேறு வழி இல்லை.
ம், ம்.
நீங்கள் வந்து இல்லை இல்லை சரண்டர் ஆக முடியாது.
ம், ம்.
காரணம் என்னென்னா, நீங்கள் அதிபரோ பிரதமரோ நினச்சி சரண்டர் ஆனால் கூட இராணுவம் அதை வந்து கௌரவ குறைச்சலாக நடத்தும்.
ஓ! ஓ! ஓ!
பாகிஸ்தான் இராணுவம் கௌரவ குறைச்சலாக எடுக்கும். அதனால் வேறு வழியே இல்லை.
ம், ம். இப்ப நீங்க இந்த சூழ்நிலைலாம் விவரிச்சு சொல்றீங்க.
நீங்கள்
இதே சூழ்நிலை தான் நாம் இப்ப நம்முடைய ETamil நியூஸ வந்து இன்றைய தினம் அதனுடைய அந்த காட்சி வந்து வெளியாகும். நம்முடைய அந்த கார்கிலினுடைய போர் சம்பந்தமாக நான் வந்து விவரிச்சிருப்பேன். இப்ப நீங்க சொல்லக்கூடிய அதே சூழ்நிலை தான் கார்கிலுக்கும் பொருத்தமான இருந்ததை நம்ம பார்க்கிறோம்.
100%.
பிரதமர் ஒரு ஒரு மனநிலை இருந்தாலும் கூட அந்த இராணுவ தலைவருடைய ஆதிக்கத்தினுடைய எதிரொலியாக அவரால வந்து வாய் திறக்க முடியாத ஒரு சூழ்நிலை தான் வந்து.
இப்போ நீங்கள் ஆமாம், நீங்கள் தண்ணியை வந்து நீங்கள் கட் பண்ணீங்கன்னா எவ்வளோ எத்தனை லட்சம் ஏக்கருக்கான வந்து பாசனம் பாதிக்கப்படுது, லட்சக்கணக்கான மக்கள் குடிநீர் பாதிக்கப்படுது.
ம், ம். ஆமா. ம், ம்.
இது வந்து அரசுக்கு பயப்படுவாங்க.
ம், ம், ம்.
ஆஹா, இவ்வளோ பேர் பாதிக்கப்படுறாங்க, அத்தியாவசியம் கைவிக்கிறாங்கன்னு.
அத்தியாவசியத்திலே கை வச்சுட்டாங்க. ம்.
ஆனால் இராணுவம் அதை வந்து கௌரவ பிரச்சனையாக நினச்சிக்கிட்டு இராணுவம் வந்து இல்லை இல்லை பார்த்துக்கலாம், அதெல்லாம் இறங்கிலாம் போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு இரட்டை தலைமை தான் இன்றைக்கி வந்து பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய தலைவலியாக இருக்குது.
ஓ! ம், ம். ம், ம். ம், ம்.
நீங்கள் வந்து ஆண்டாண்டு இது வந்து கிட்டத்தட்ட 4 போர் நடந்துருச்சு. கார்கிலோட சேர்த்து பார்த்தீங்கன்னா 4வது போர்.
4 போர்.
ஆமாம், நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா ஆமாம் 47, 65, 71, அப்புறம் 99 கார்கில்.
இறுதியா நடந்த போர் கார்கில் தான். ம், ம். 99. ம்.
இப்போ திருப்பி வேறு வழியே இல்லாமல் ஒரு இக்கட்டான நிலைமையில போயிட்டுருக்கு. இந்தியா நினைக்கிற மாதிரி நம்ம நினைக்கிற மாதிரிலாம் ஈஸியாக போருங்கிறது எளிதான ஒரு விஷயம் கிடையாது.
ம்.
இப்போ நம்மளாலையும் பேசிகிட்டு இருப்பாங்க, உள்ளே போந்து ஒரு அடி அடிச்சிடுறது இல்லையா, விட்டுறது இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் இல்லை.
ம், ம். ம், ம்.
ஏன்னா 2 பொருளாதார விஷயங்கள் இது இருக்குது.
ம், ம்.
ஏன்னா போருங்கிறது உடனே ஆரம்பித்து இப்போ 48 மணி நேரத்துலேயே 24 மணி நேரத்துலேயே முடிய போகிற விஷயம் கிடையாது. இப்போ நம்ம நல்லா கண்கூடாக பார்க்குறோம். ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் சண்டையை பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஆண்டு ஆண்டு காலமாக நடந்துக்கிட்டு இருக்குது. என்ன அதே மாதிரி நீங்கள் நம்மளுடைய இராணுவ பலத்தையும் பாகிஸ்தான் பலத்தையும் பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிட்டத்தட்ட தொடர்ந்து சண்டைங்கிறது ஒரு 40லேருந்து 60 நாள் இருக்கும், உக்கிரமான சண்டை நடக்கும் அப்படின்னு இன்றைக்கி
ம், ம், ம்.
ஓ!
நம்மளுக்கு இராணுவ தலைவர், அதாவது என்ன சொல்லுவாங்க, இராணுவ விஷயங்கள் தெரிந்த நபர்கள், நிபுணர்கள் சொல்கிற வார்த்தை அதுதான்.
எதிர்பார்க்கப்படுது. ஓ!
40லேருந்து 60 நாள் கடுமையான உக்கிர சண்டை நடக்கும். இதில் பெரிய லெவலில் பாதிக்கப்படும். ஏன்னா நம்மளுக்கு டெல்லி பக்கம் இருக்குது.
ம், ம்.
நீங்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா காஷ்மீர், நீங்கள் அடுத்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா குஜராத், அடுத்தது டெல்லி வந்துடும், பக்கத்துலேயே வந்துடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. காரணம் என்னென்னா, நீங்கள் பாகிஸ்தானுக்கான பார்டரு குஜராத் டு காஷ்மீர் வரைக்கும் கிட்டத்தட்ட 3200 கிலோமீட்டர் அந்த கிட்டத்தட்ட பார்டர் இருக்குது.
ஓ!
என்ன சண்டை வந்து 60 நாள்லாம் தொடர்ந்து தான் பெரிய பொருளாதார இழப்பு நம்மளுக்கு இருக்கும், அவங்களுக்கும் இருக்கும். அவ்வளோ ஈஸியாக உடனே பண்ண முடியாது.
ம், ம், ம்.
என்ன அதனால் சண்டைங்கிறது உடனே ஆரம்பிச்சிட முடியாது.
ம், ம்.
ஒவ்வொரு விஷயங்களும் சொல்லி படிப்படியான விஷயங்கள் தான் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம என்ன பண்ணியிருக்கோம், முதல்ல பாகிஸ்தானுக்கு போகக்கூடாது,
ம். ம், ம்.
பாகிஸ்தானில் இருக்கிறவங்க உடனே திரும்பி வர சொல்கிறாங்க.
இங்க இருக்கக்கூடிய பாகிஸ்தானியர்களை வெளியேற சொல்றாங்க.
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது இதற்கான, அதாவது அட்லீஸ்ட் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்குக்கான வாய்ப்புகள் அதிகம். அதை வந்து நம்ம ஒத்துக்கலாம்.
ஓ!
நான் ஏற்கனவே நடந்தது, நம்மளுக்கு ஏற்கனவே சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக், ஆமாம் புல்வாமா நடந்தது.
ம். ஆஃப்டர் புல்வாமா நடந்துச்சு.
சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்குக்கு வந்து வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க இராணுவ நிபுணர்கள் சொல்கிறாங்க.
ம், ம், ம். ஸோ அப்போ அவங்க எதிரணியினுடைய இராணுவ தளவாடங்களை மையப்படுத்தி குறிவைத்து தாக்குதல் நடத்துதல்.
ஆமாம், நீங்கள் அதில் பாதிக்க பொதுமக்களையோ இல்லை அப்பாவி மக்களையோ பாதிக்கணும்.
அந்த தாக்குதல். ம், ம். ம், ம்.
அது என்னென்னா துல்லிய தாக்குதல்ங்கிறத கிட்டத்தட்ட 44 தீவிரவாத குழுக்களுக்கான பயிற்சி முகாம்கள் இருக்குது அப்படின்னு நம்மளால் ஸ்பாட் அவுட் பண்ணியிருக்கிறாங்க.
ம், ம். ம். ஓ! ஓ! Okay, okay.
என்ன நம்ம பண்ணியிருக்கிறோம், இந்தியா உடைய, அதாவது பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் உள்ள மட்டுமே 44 இடங்களில் இராணுவ கட்டுப்பாட்டில் தீவிரவாத பயிற்சி முகாம்கள் இருக்குது அப்படிங்கிறத இந்தியா ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்குது.
ஓ!
ஸோ இந்த 44 முகாம்கள் மீது துல்லிய தாக்குதல் நடத்துறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் அப்படிங்கிறது தான் நம்ம இராணுவ தரப்புலேருந்து வெளியாகும் சில தகவல்களாக இருக்குது.
ம், ம். ம், ம். ஓ! ஓ!
காரணம் என்னென்னா, நம்ம வந்து ஒரு விஷயம் தெளிவாக இருக்கிறோம் இந்தியாவை பொறுத்த வரைக்கும். காரணம், இது போராக இருக்கக்கூடாது, பட் தீவிரவாதிகளுக்கு எதிரான நடவடிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால தான் நம்ம ஆட்கள் கொஞ்சம் பொறுமையாக முடிவு எடுத்துகிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் காரணம்.
ம், ம், ம்.
ஏற்கனவே சொல்லிட்டோம், நம்ம அங்கே வந்து இராணுவ கட்டுப்பாட்டில் தான் அரசே இருக்குது. பாகிஸ்தான் அரசுங்கிறது பார்த்திங்கன்னா பாகிஸ்தான் இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறதுனால தான் எந்த ஒரு விதமும் எந்த ஒரு நடவடிக்கையோ எந்த ஒரு கொள்கை முடிவோ இராணுவத்துக்கு எதிரானவோ இராணுவம் அனுமதி இல்லாமல் பாகிஸ்தானில் எதுவுமே பண்ண முடியாதுன்னா கிரிக்கெட்டு கூட நடத்த முடியாதுன்னு வச்சுங்களேன்.
ம், ம். ம், ம், ம். ம், ம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நீங்கள்
இப்போ குறிப்பா பிரதமர் அவர்கள் இது வந்து இதுவரைக்கும் கண்டனம் தெரிவிக்கல. அப்போ இந்த விஷயத்துக்கு கண்டனம் தெரிவிக்காத, வருத்தம் தெரிவிக்காத அந்த பாகிஸ்தானுடைய பிரதமர் அப்போ இந்த இது அசாதாரண சூழ்நிலை விரும்புகிறாரா? எப்படி வந்து கார்கில் யுத்தத்திலே கூட ஒரு கவனம் பெற வேண்டும். காஷ்மீரோட விவகாரம் உலக சர்வதேச அரங்கில் வந்து ஒரு கவனம் ஈர்ந்ததுனால தான் நாங்கள் வந்து வாபஸ் பிறகுறோம் கடைசியில் அடி வாங்கின பிறகு சொன்னாங்க. இப்போ அதே சூழ்நிலை இப்போது இருக்கக்கூடிய ஷெஹபாஸ் ஷெரீப் அவர்களும் வந்து விரும்புகிறாரா? ஒரு காஷ்மீர் விவகாரத்தை இப்போ நம்ம இந்த இவ்வளோ பெரிய படுகொலையை நிகழ்த்தி இந்த உலகம் முழுக்க வந்து இப்போ நம்ம காஷ்மீருங்கிற ஒரு பேசு பொருளை ஆக்கிட்டோம் அப்படின்றது வந்து இதை நிலைநாட்ட தான் அவங்களுடைய பிளானா?
இல்லை, நீங்கள் ஷரீப் நினச்சார்னா கூட அவர் மனசில் இருந்தால் கூட அதை வெளியே வெளிக்காட்ட முடியாது.
ம். ம்.
தீவிரவாதிகளுடைய தாக்குதல் வந்து நியாயமானது இல்லை, நியாயமானது அல்ல அப்படிங்கிறது மாதிரி அவர் வந்து ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் பண்ணவே முடியாது. காரணம் என்னென்னா, இங்கே தாக்குதல் நடத்த போகிறாங்க, அதற்கான முயற்சி நடந்துக்கிட்டு இருக்குதுங்கிறது இராணுவத்துக்கு தெரியும், இராணுவ தலைமைக்கு தெரியும், புரியுதுங்களா?
ம். ம்.
ஸோ ஆட்டோமேட்டிக்காக அவங்களுடைய ஒப்புதலோடு தான் தாக்குதலே நடக்குது.
ம். ம்.
அதனால் நானும் நீங்கள் வந்து பிரதமரோ அதிபரோ எதிர்ந்த விஷயங்களில் பெருசாக ரியாக்ட் பண்ணிக்க முடியாது, அவ்வளோதான்.
ம்.
அதுதான் உண்மைன்னு வச்சுங்களேன்.
ம். ம்.
அதான் நம்ம நீங்கள் வந்து எல்லாமே இராணுவ கட்டுப்பாட்டில் இருக்க. நீங்கள் இந்த கிரிக்கெட்டு முதற்கொண்டு நீங்கள் ஒரு கிரிக்கெட் பிளேயர்ஸு இராணுவம் என்ன முடிவு பண்ணுது, யார் யார் விளையாடணும்னு முடிவு பண்ணுது, எங்கெங்கே போய் விளையாடலாம்னு முடிவு பண்ணுது.
ம். ம். ஓ. ஸோ அப்போ பாகிஸ்தானுடைய அரசு கொள்கைக்கோ அல்லது இவங்க செய்யக்கூடிய அடக்குமுறைக்கோ எதிரான ஒரு சிந்தனை கொண்டவர் கூட தப்பி தவறி கூட அந்த டீம்ல இடம் பெற்ற முடியாது.
100%. நீங்கள் உங்களுக்கு நிறைய அனுபவங்கள்லாம் இருக்கும்.
ஓ.
நீங்கள் கடந்த காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள்
ம். ம். அதே போல பாகிஸ்தானுடைய வீரர் ஒரு இந்து சகோதரர் கூட ஒரு இடம் பெற்றிருந்தார். தானிஷ் கனேரியா என்ற ஒரு வீரர். அவர் வந்து எந்த அளவுக்கு நான் வந்து புறக்கணிக்கப்பட்டேன், எந்த அளவுக்கு நான் வந்து ஒதுக்கப்பட்டேன் அப்படின்ற விஷயம் பல முறை அவர் வந்து வெளிப்படுத்தியிருக்கிறாரு. நான் ஒரு மதத்தின் பெயராலே இப்படி நான் செய்யப்பட்டேன்னு. அவர் இப்போ சமீபத்தில் கூட ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து விட்டிருந்தாரு. பாகிஸ்தானுடைய பிரதமர் இதுக்கு வந்து கண்டனம் தெரிவிக்கல, வருத்தம் கூட தெரிவிக்கல. அப்போ இதன் மூலியமாக நீங்க நிச்சயமா இந்த பயங்கரவாதத்தை நீங்க ஊக்குவிக்கிறீங்க, ஆதரவிக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை அவருமே விட்டிருந்ததை நம்ம பார்க்கணும்.
இல்லாமல் செய்ய முடியாது. அவரால் என்ன செய்ய முடியும்?
ம்.
செய்ய முடியாதுன்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
நீங்கள் பல முக்கியம், நீங்கள் வந்து கிரிக்கெட்டுக்கு யார் கோச் யார் ஆகணும்,
ம். ம்.
பாகிஸ்தானுடைய கிரிக்கெட் டீமோட கோச் யாருங்கிறத நீங்கள் இராணுவம் முடிவு பண்ணுதுன்னு வச்சுக்கோங்களேன். பட்டு நீங்கள் இராணுவம் இவ்வளோ ஒரு நீங்கள் இராணுவம் தான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறோம்.
ம். ம்.
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட கம்பேர் பண்ணுறப்போ விமானப்படையும் கடற்படையும் ரொம்ப வீக்காக இருக்குது பாகிஸ்தான்.
பாகிஸ்தானுக்கு. ஓகே.
இப்போ இன்னும் சொல்ல போனால் விமானம் தாங்கிய கப்பல்கள் நம்மள்கிட்ட இருக்குது, அது ஜீரோ.
ம்.
நீங்கள் பாகிஸ்தான்கிட்ட வந்து அந்த மாதிரி விமானம் தாங்கிய கப்பல்களே, போர்க்கப்பல்களே இல்லை.
ம். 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 ம்.
நீங்கள் அதான் இத்தனையும் கடற்பகுதி நிறையா இருக்குது நம்மளுக்கு, குஜராத்லேருந்து ஆரம்பித்து நிறையா இருக்குது. பட் ஆனால் பாகிஸ்தான் வந்து அந்த கடற்ப படை வந்து ரொம்ப வீக்கு. அதே மாதிரி தான் இதுவும் அப்படி தான். எது விமானப்படையும் வந்து பெரிய லெவலில் கிடையாது.
ம்.
ஆனால் இராணுவம் ரொம்ப பவர்ஃபுல்னு வச்சுங்களேன். நீங்கள் அவங்க தான் அங்கே வந்து இப்போ இங்கே நம்ம எல்லாம் மூணும் ஒரே ஒரு நேர்கோட்டில் இருப்பாங்க, நேராக ஒரு முடிவு எடுப்பாங்க. நீங்கள் அங்கே அப்படி கிடையாது. ஆர்மி சீஃப் தான் அங்கே வந்து எல்லாமே முடிவு.
ஓ!
நீங்கள் மற்ற ரெண்டுமே வீக். இதுதான் சூழ்நிலை. அதனால் இந்த முறை நம்ம எடுக்கிற சில முடிவுகள்ங்கிறது வந்து பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய ஒரு சங்கடத்தை கொடுக்கும்.
ம். ம். ம்.
வேறு வழியே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். அதனால தான் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி நேற்று இரவுலேருந்து தொடர்ந்து அவங்க அந்த எதிர்ப்பு தெரிவிக்கணுங்கிறதுக்காக துப்பாக்கி சூட ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
ம். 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 இது வந்து ஒரு போரா மூளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா?
ஏன்னா நீங்கள்
அல்லது இப்ப நம்ம கவனத்த பெற்றுட்டோம். நம்ம போர்ன்னு வந்துருச்சுன்னா, நிச்சயமா வந்து ஒரு மிகப்பெரிய பாதிப்பு பாகிஸ்தான் தான் ஏற்படும் இந்தியாவை விட. அப்போ ஒரு சுமூகமான ஒரு இறங்கி போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா? அல்லது ஏதேனும் இன்னும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியா தான் பொறுமையாக முடிவு எடுத்துக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்குதே ஒழிய பாகிஸ்தான் கவலைப்படாது.
ம். ம். ஓ! அவங்களுக்கு இப்ப இழக்கிறதுக்கு ஒண்ணும் இல்ல.
ஒன்றும் இழக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.
ஏற்கனவே இழந்தாச்சு எல்லாத்தையும்.
ஆமாம், இழந்துருச்சு. அவங்களுக்கு வந்து வேறு வழியே இல்லாமல் அவங்க என்ன வேணாலும் பண்ணிட்டு போயிடலாம்.
ம். ம்.
பட் இந்தியா தான் பொறுமையாக முடிவு எடுக்க வேண்டிய கட்டாயம்.
ம். ம்.
அதனால தான் நம்ம, ஏன்னா பாதிப்பு நம்மளுக்கு தாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இஸ்ரேலுடைய சூழ்நிலையெல்லாம் பார்க்குறப்ப இந்தியா 3 நாள் ஆச்சு, 4 நாள் ஆகுது. நம்ம இப்போ ஒவ்வொன்றா வந்து ராஜ்ய ரீதியான ஒரு சில முடிவுகள் தான் எடுத்துகிட்டு இருக்கிறோம்.
ம். ம். ம்.
இப்போ நான் இராணுவ ரீதியாக இன்னும் எந்த முடிவு எடுக்கலையே, நம்ம ஒன்றுமே செய்யலையே. காரணம் என்னென்னா நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள், ஏன்னா ஒரு பாதிப்புன்னு வந்துச்சுன்னா எடுத்த உடனே பெரிய லெவலில் வந்துடும்.
ம்.
அதனால் உடனடியாக போர் தொடங்குறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஆனால் இந்த முறை ஒரு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் பாகிஸ்தான் இருக்குது.
ம்.
பட் அதற்கான ஒரு கடுமையான நடவடிக்கை எடுக்கும் இந்தியா.
ம். ம். ம்.
அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை.
நிச்சயமா சார். இப்ப இந்தியாவுக்கு ஒரு அலைடு கண்ட்ரீஸாக இப்போ ரஷ்யா இருக்கு, ஆஸ்திரேலியா, அமெரிக்கா இது போன்ற சர்வதேச வல்லாதிக்க நாடுகள் ஒரு புறம் நமக்கு இருந்தாலும் கூட, இப்ப அண்டை நாடுகளுக்கு இந்தியா வந்து ஒரு ஒரு பகை சக்தியாக வளர்ந்து வரத பார்க்கிறோம். இப்ப பாகிஸ்தான் ஒரு பகை சக்தி, சீனா நமக்கு ஒரு பகை சக்தியா இருக்கு. பங்களாதேஷும் வந்து இப்போ புதிய இடைக்கால பிரதமரும் நமக்கு எதிரான ஸ்டேட்மெண்ட்ஸ் அவ்வப்போது விடுறாரு. இலங்கை நமக்கு வந்து பேரளவு நட்பு நாடாக இருந்தாலும் நமக்கு வந்து ஒரு எதிர் சக்தியா தான் அதுவும் இலங்கையும் இருக்கிறத பார்க்கிறோம். இந்தியாவை சுற்றி அண்டை நாடுகள் முழுவதும் வந்து நமக்கு வந்து ஒரு எதிரான ஒரு மனோநிலை கொண்ட, ஒரு எதிரான ஒரு சிந்தனை கொண்ட ஒரு நாடுகளாக இப்போது வந்து சூழ்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில வந்து இந்தியாவுக்கு சர்வதேச லெவல்ல இந்த விவகாரம் எந்த அளவுக்கு ஒரு எதிர்வினை பின்னடைவு தருமா? அல்லது இந்தியாவினுடைய வெளியுறவு அமைச்சகம் வந்து இதை வந்து சிறப்பான முறையில கையாளும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லை, கண்டிப்பாக நீங்கள் ஒரு விஷயந்தான், நீங்கள் நம்மளுக்கு அண்டை நாடுகள் எல்லாமே கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா சைனாவுடைய நட்புறவு நாடுகளாக இருக்குது.
ம். ம். ம்.
சைனாவுக்கும் நம்மளுக்கும் எப்பயுமே வந்து ஒரு அதுன்னு தான் பிரச்சனையே நம்மளுக்கு.
எதிரான ஒரு இல்லை. ம். ம்.
இப்போ நம்மளுக்கு வந்து நம்ம அடிக்கணும்னு முடிவு பண்ணோம்னா பாகிஸ்தான் உடனே நேராக யார்கிட்ட போய் நிற்கும்?
ம். சைனாட்ட போய் நிக்கணும்.
சைனாட்ட ஹெல்ப் கொடுங்கன்னு கேட்கும்.
ம். இதே கார்கில் போர்லயே கூட சைனாட்ட தான் போய் அவங்க நின்டாங்க.
அதே மாதிரி தான் ஸ்ரீலங்கா. நீங்கள் வந்து அதே மாதிரி தான் ஸ்ரீலங்காவும் அதே மாதிரி தான்.
ம். ம்.
நம்ம வந்து வேறு மாதிரி முடிவெடுத்துட்டோம்னா உடனே சைனாட்ட போய் உதவி கேட்டு அங்கே போய் நிற்கும்.
ம். ம்.
இதுதான் ஒரு சூழ்நிலைன்னு வச்சுங்களேன்.
ம். ம்.
மற்றபடி நீங்கள் சர்வதேச அளவில் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு நீங்கள் வல்லரசு நாடுகள் எல்லாமே நம்மளுக்கு தான் சப்போர்ட். நீங்கள் அப்படி பாகிஸ்தான்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு எந்த ரஷ்யாவும் ரஷ்யன் உக்ரைன் நாடுகள் இடையான போரில் வந்து பல முறை நம்ம வந்து உக்ரைனுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணியிருக்கோம். ஆனாலும் ரஷ்யா நம்மளை விட்டு கொடுக்கல, எந்த விதத்துலையும் விட்டு கொடுக்கல.
ம். ம்.
இப்போ அமெரிக்கா ஸ்டாண்டர்ட்.
ஒரு நியூட்ரலான ஒரு ஸ்டாண்ட் எடுத்தோம். ரெண்டாவது ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்கத்தக்க விஷயங்கள்லாம் நம்ம இந்தியா பண்ணுச்சு.
ஆமாம்
அதில் வந்து நம்ம வர்த்தக ரீதியில நம்ம ரூபாய் நோட்டுகளை கொடுத்தே நம்ம வந்து பெட்ரோலை வாங்கினோம்.
ஆமாம்,
மிக குறைந்த விலையிலேயே நம்ம ரஷ்யாட்டேருந்து வாங்கினோம். ஜோ பைடனோட எந்த ஒரு பேச்சும் நம்ம கேட்காம ரஷ்யாட்டே நம்ம வந்து தொடர்பு வச்சு நம்ம இது பண்ணிட்டு இருந்தோம்.
குருட் ஆயில் வாங்கணும் நம்ம.
ம்.
ஸோ இந்த மாதிரி விஷயங்களில் ரஷ்யாவும் நம்மள்கிட்ட இருக்குது. நீங்கள் வந்து அமெரிக்கா நம்மள்கிட்ட எப்பயுமே வந்து, அதாவது பாகிஸ்தானா இந்தியாவா அப்படின்னு நம்ம கம்பேர் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு சர்வதேச அளவில் பெரிய லெவலில் ஆசியாவில் உள்ள சைனா மட்டும் இருக்குது.
ம். ம். ம்.
சைனாவோட நட்பு பாராட்டும் நாடுகள் மட்டும் பாகிஸ்தானுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கும், அவ்வளோதான்.
ம். ம். ம்.
மற்றபடி சர்வதேச லெவலில் உலக அளவில் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு தான் வந்து பெரிய லெவலில் ஆதரவு அதிகம்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
அதனால் இந்தியாவுடைய எந்த நடவடிக்கையும் நம்ம வந்து ராஜ்ய ரீதியாக நம்மளுக்கு சப்போர்ட்டிவாக தான் எல்லாமே இருப்பாங்களே ஒழிய நம்மளுக்கு எதிரான எந்த விஷயமும் இருக்காது. காரணம் என்னென்னா இந்த பாதிப்பு பெரிய பாதிப்பு.
ம். ம். ம்.
ஒரு அப்பாவிகள் சும்மா போய் கோடை காலத்தை வந்து ஒரு மகிழ்ச்சியாக கழிக்க வேண்டிய இடத்துல போய் அப்பாவிகளை போய் சுட்டு கொல்றதுங்க வந்து ஏற்றுக்கவே முடியாதுல்ல.
மகிழ்ச்சியா கழிக்கணும்ன்ற. ம். ம்.
ஸோ அதனால் இந்த விஷயத்தில் இந்தியாவுடைய பொறுமையை தான் எல்லா நாடுகளையும் பாராட்டிகிட்டு இருக்குமே ஒழிய நீ அடுத்தடுத்த விஷயங்களில் இந்தியாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. அதனால் நம்மளுக்கு தான் ஒரு, அதனால தான் இந்த பொறுமையாக ஒவ்வொரு முடிவும் நம்ம எடுக்கிறோம். காரணம் என்னென்னா சர்வதேச நாடுகளுடைய ஆதரவோடு தான் நம்ம இந்த விஷயத்தை அணுகணுங்கிறதுல மத்திய அரசு ஒரு தெளிவாக இருக்குது.
நிச்சயமா சார். இந்த எல்லையில் நிலவக்கூடிய போர் பதற்றம் சம்பந்தமாகவும், போர் மூலமா அல்லது இந்திய அரசு ராஜதந்திரம் மூலமாக எந்த மாதிரியான ஒரு சிறப்பான ஒரு கையாளுதலை வந்து கையாளும் என்ற ஒரு பல தரவுகளோடு எங்கள் நேயர்களுக்கு வந்து உங்கள் நேரத்தை பகிர்ந்தமைக்கு ETamil News சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.